সাইলেন্ট পড়েছেন বিসমিল্লাহির রহমানির রহিম ওয়া

يا لي من من مع يَا وكذلك بسم الله الرحمن <سؤال> الرحيم يا وتتعامل من الله وتتعامل مع الله وتتعامل مع يَا

بين <applause> <applause>

لَمْ فِي <applause> يوم عليكم ورحمة الله وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور الدين وهذا البلد العميد لقد خلقنا اليوم من كان فيه يقتل تقليد ثم رددناه وكسى فيه إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنوع فما نكذبك بعد بالدين Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillah, my rahmah, my إنا أنزلناه في <applause> ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ذاك شهر فمثل النائبة والروح فيها <applause> والروح فيها بإسم ربهم Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.

Salam. Ah, adem, Jamil, dijarah Ah, Jamil, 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 Jamil. सदा सदा بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله ورأيت الناس يدخلون فيك دين الله أفواجا فصدق بحمد ربك واستغفر ஆஹ் கம்பரியா இப்ப என்ன வந்தீங்க போட்டி முடிஞ்சிருச்சு சரிங்களா நிறைய பேரு ஆச்சம் பேச வந்தா என்ன பண்ணுவோம்

بسم الله الرحمن الرحيم ويل لكل لدى الهملاء الذي جب حماده ودده ياسر انما له احمده فلا ينبغن في الحكمه وما طورا اوجنا خطما نا و حاليا الذي بطل على الاف انها الا عليه في عهد النبي السلام عليكم ورحمه الله وبركاته محمد عثمان وقفك.. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هلم نشرحنا فصدرا ووضعنا عنك وصرا الذي انقذ ضبرا ورفعنا وقرا என்ன

தலைப்பு சரிங்களா என்ன தலைப்பு பேசுறீங்கன்னு சொல்லிட்டுதான் என்ன பண்ணணும் சரியா தலைப்பு என்ன பண்ணணும் சொல்லிட்டுதான் பேச ஆரம்பிக்கணும் சரிங்களா இது வேற மற்றும் இந்த நல்ல நேரத்தில் அல்லா உங்களுடைய புகழ்து என்னுடைய சொல்லுவாங்க சொல்லி என்று சிறிய பயணிக்கிறேன் எனவே தலைத்து மத்தபடுத்தி ஏன் பெருக்கிறோம் அன்பான நண்பர்களுக்கு நாம் தினமும் மக்களுக்கு வருகிறோம் ஆனால் நாம் நம்ம ஒரு நாளாக கேட்டுக்கொள்ள வேண்டும் நான் மக்களவில் ஏன் கருத்துகிறேன் என்று மக்கள் என்று வெறும் படிப்பிற்கான இடம் அல்ல இது அல்லாவை பற்றி அறிய கற்றுக் கொள்ளும் இடம் இது குரலை காவலிக்க கற்றுக் கொள்ளும் இடம் இது நல்ல அக்னாக்கிய வளர்க்கும் பள்ளி நபி சொல்வதா வாழ்வு செல்லம் அவர்கள் சொன்னார்கள் உங்களில் சிறந்தவர் குரானை அவரும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரான

இன்ஜினியர் படிப்பது நம்மளை நல்ல முஸ்லீமாக நல்ல மாணவராக மற்றும் அடிமையாக மாற்றும் நாம் தான் இஸ்லாமிய சமுதாயத்தின் தூண்கள் நாம் நல்லதற்கான இருந்தால்தான் நமது சமுதாயத்தின் தூரம் நல்லதாக மாறும் என கடைசி வார்த்தை உலகத்தில் பதிப்போம் முஸ்லீமாக மாறுவோம்

தக்குவா வளர்கிறது நம் உள்ளத்தையும் நம் உள்ளத்தையும் சுத்த நண்பே நோம்பு வைத்தவர் போய் சொல்ல மாட்டார் கோவு படமாட்டார் வார்த்தைகளில் கொள்ள மாட்டார் நோம்பு நன்மை நன்மை அழகான அக்லா கூடிய நல்ல முக்கியமாக்குகிறது ரமவானில் ஒரு ரமவான் நம் ஒரு நோம்பு நம் ஒரு நோம்பு பல மனம் செவா தருகிறது ஒரு நல்ல செயல் மழை போல் பெரிய மழை போல் பெரியதாகிறது நண்பர்களே நோம்பு வைத்தவர்களுக்கு இரண்டு இரண்டு சந்தோஷம் ஒன்று

नो द मान टू वेल उ नरो आलिया तो किमत वाला एक्शन देना एक्शन कॉपी पेस्ट कर सही है उसको पॉइंट कर दो सही है अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू सल्लल्लाहु अलैहि व सल्लम மதிப்பிற்குரிய புத்தாக்கள் அன்பான பெரியவர்கள் மற்றும் அன்பான சகோதரர்களே நான் இன்று பேசும் தலைப்பு தொழுகை அதாவது சலா தொழுகை என்பது நம் அல்லாவிடம் நேரடியாக பேசும் நேரம் கொள்கையில் யா அல்ல அடிமை என்று சொல்லும் நேரம் சொல்லாவரசம் ஒரு உதாரணம் சொன்னார்கள் mm ஒரு மனிதனுக்கும் குப்புறத்துக்கும் மேல் இருக்கிறது சொல்வதுதான் நமக்கு சொன்னதோட சொன்னார்கள் ஒரு மனிதனின் வீட்டில் மூவ மாட்டை நணிந்து போய் கிழ்த்தா அவங்க உலகில் அழைச்சி இருக்குமா இருக்காது அதே போலதான் ஒரு மனிதன் அணிந்து வேலை சொழுதால் அவன் பாவங்கள் கழுவப்படும் சொல்கிறத என்ன

அவர்களுக்கு சொல்லி என் சிறிய பயானை ஆரம்பிக்கிறேன் அன்பான நண்பர்கள் மகிழ்ச்சியுடன் சொல்லும் ஒரு செய்தி ரமலான் மாதம் நம்மை நோக்கி வருகின்ற மாதம் மன்னிப்பு வழங்கும் மாதம் மாதம் இந்த புனித மாதத்தில்தான் குர்கான் இழக்கப்பட்டது அதனால் ரமலான் குர்கானில் மாதமாம்

எப்படி வரவேற்க வேண்டும் சுத்தமான மனதுடன் தூய எண்ணங்களுடன் அமரானை வரவேற்க வேண்டும் ஐந்து வேலை தொள்கையை நேரத்துக்கு தொழில வேண்டும் தினமும் சிறிது சிறிதாக ஓத வேண்டும் விஷால் சுற்றி உற்சாகமாக தொழ வேண்டும் தோர்வாக அல்ல சந்தோஷமாக சொல்ல வேண்டும் உதவி செய்து பகிர்ந்து கொடுத்து எல்லாரும் மகிழ்ச்சியை பெற வேண்டும் அன்பான நண்பர்களே நம்ம நான் வரிடக்குக் நேற்று முrei வருகிறது. போன அமல திரும்ப வராது. அதனால் இந்த அமலாவை சீனா காம பயன்படுத்த வேண்டும். தென் கடைசி வாய்ப்பை. வந்தீ children ரமணனை வரவேற்க வேண்டும். अमल गनाल गनाले अलग होतले नो अल्लाह ने तिथे करले आम्ही आम्ही यादला नाही मा फलातु तावलाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन